ம் ம் பெருசா ஒண்ணும் இல்லை, ஓபி மாதிரி தான் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
அவங்களாம் நல்லா இருக்காங்கல்ல? ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாங்க,
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனைய ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. அந்த போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது.
ஆ
பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து.
ஆ ஆ
இந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க.
ஆ ஆ. ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வர சொல்லி பேஷண்ட்னு.
போனதுமே அங்க இருக்க, ஆமா உள்ள அண்ணா அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு.
ஆ ஆ ஆ
சரி, ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன்.
ஆ.
நான் என் வயசு பையன் தான் ஓட்டுறேன் வண்டி. அண்ணா போனதுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டு விட்டுருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி விட்டு இருக்காங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி, எடுத்துட்டு போயிட்டே அவசரம் என்ன பண்றது போயிட்டான்.
ஆ
அங்க போனா அப்புறம் வண்டியில போனே நாலு குழந்தைங்க 7 பெரியவங்களை கொண்டு போய் தூக்கி விட்டுருக்காங்க.
ஆ. 4 குழந்தைங்க 7 பெரியவங்க
ஆமா, எல்லாம் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆமாண்ணே. ஆமா, அவங்க வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்களா? ஆனா தூக்கல, இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கை காலெல்லாம் மிதிக்கிறாங்க.
ஆ
இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. ஆமா,
ஓ, வேணுன்ட்டே ஒருத்தருக்கு அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல. அதான்
பாவம்டா டேய்.
அது என்ன, இது யாரோட இடமே?
அனியா
செந்தில் பாலாஜி இடம்.
செந்தில் பாலாஜி அவனோட அதிகாரத்தை காமிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது?
எதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியும்ல, எப்படி பண்ணாலும் பண்ணுவாங்க.
பாரு.
இப்ப என்ன பண்றாங்க? போயிட்டு டெத்துன்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில மாத்திரை போயிட்டு உயிர் இருக்குன்னு கொண்டு வராங்களா?
ஆமா, டெத்துன்னு சொல்லி கிளம்ப வச்சிட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் மார்ச்சரி கொண்டு போனதுக்கு உயிர் திரும்பி உள்ள கொண்டு வராங்க.
ஆ, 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 ஆ.
அதே மாதிரி எங்க என்எம்சில எல்லாம் லாக் பண்ணிருக்காங்க. அப்படியே வீடியோல பாரு.
இது மாதிரி எத்தனை பேரு?
இந்த மாதிரி இப்ப 3 பேர் வந்திருக்காங்க.
ஆ,
ஐயோ, செத்து அதை மார்ச்சரியில் கொண்டு போயிட்டு.
லாக் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ளே அளவு கிடையாது.
ஆ, ஆ.
ஆமா, இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்க, என்ன சொல்றது?
சரி, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் செந்தில் பாலாஜி? அமராவதி ஹாஸ்பிட்டல் வந்தாரா? ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு? அமராவதி ஹாஸ்பிட்டல் வந்தாரா?
ஆமா ஆமா, அங்கதான் வந்தாங்க.
ஆ,
அதாவது கரூருக்குள்ளேயே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ,
ஆ
அப்போலோலாம் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கரூர் சிஹெச், இன்னொன்னு வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்,
அமராவதி ஹாஸ்பிட்டல் பினாமி டாக்டர் செந்தில் பாலாஜி.
ஆ, ஆ.
ஆ ஆ ஆ.
ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தார் செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா, இருந்திருக்காரு.
அந்த
ஆ,
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் கேஸே இப்பதான் வருது.
ஆ.
ஆனா அந்த கூட்டம் நடந்த அந்த பிரச்சனை நடந்ததுக்கு அந்த அந்த கூட்டம் போட்டாங்கன்னா அது நடந்ததுக்கும் அந்த அமராவதி ஹாஸ்பிட்டல் தான் இப்ப நியரஸ்ட் பக்கம்.
ம்.